காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சூஹ விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி தேய்பிறை சஷ்டி காலை இரண்டு ஏழு வரை, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ரேவதி ஒன்பது ஐந்து காலை வரை, பிறகு அஸ்வினி. யோகம் சூலம் மதியம் ஒன்று பனிரெண்டு வரை, அதன் பின் கண்டம். கரணம் கரஜை மதியம் மூன்று பதினாறு வரை, பிறகு வணிஜை காலை ரெண்டு ஏழு வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி ஆறு, சந்திரோதயம் பத்து பதினைந்து, சந்திர அஸ்தமனம் பதினொன்று பதினாலு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு வரை. அமிர்த காலம் காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது முதல் எட்டு பத்தொன்பது வரை, காலை பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு இருபத்தி ஒன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் மூன்று இருபது வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பத்தி மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. துர்முகூர்த்தம் காலை பத்து ஒன்பது முதல் பத்து ஐம்பத்தெட்டு வரை, மதியம் மூன்று ஏழு முதல் மூன்று ஐம்பத்தி ஏழு வரை. தியாஜ்யம் காலை மூன்று ஐம்பத்தி ஒன்று முதல் ஐந்து இருபத்தி ஒன்று வரை. இன்றைய விசேஷங்கள்: சஷ்டி விரதம், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் புறப்பாடு, தேவக்கோட்டை ஸ்ரீ ரங்கநாதர் புறப்பாடு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் உயர்வு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் புகழ், கன்னி ஊக்கம், துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுசு அசதி, மகரம் பெருமை, கும்பம் ஆக்கம், மீனம் போட்டி. சந்திராசிரமம் உத்திரம் அஸ்தம், சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மீனம். இன்றைய கிரகநிலைகள்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்: உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் வரும். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பேயன் வாழைப்பழம் உடல் சூட்டுக்கு நல்லது. உடல் வெப்பத்தை தணிக்கும். சளி பிரச்சனை உள்ளவர்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.